திரு ஜியா அவர்கள் எழுதிய மணிவிழிகள் பேசும் மௌனமொழி. சில சமயம் தாயுமானவரை பார்த்துவிட்டு அதன் பின் உச்சி பிள்ளையாரை பார்ப்பது உண்டு. ஆனால் இன்று மனதில் உள்ளதை கொட்ட வேண்டும் என்று விறுவிறுவென்று ஏறிக்கொண்டிருந்தவள் அழுது புரண்டு புலம்பியபடி வரும் துளசியை திரும்பி ஒரு அழுத்தமான பார்வை பார்க்க, அதுவரை புலம்பிக் கொண்டிருந்த துளசி அவளின் பார்வையில் சற்றே அமைதியாகி பின்தொடர்ந்தாள். காலை அலங்காரங்கள் அபிஷேகங்கள் முடிந்து திவ்யமாய் காட்சி கொடுத்து கொண்டிருந்தார் உச்சி பிள்ளையார். எப்பொழுதும் இந்த கோலத்தைக் கண்டால் அவர் அழகில் சற்று நேரம் தன்னை லயித்து அதன் பின்னே தன் வேண்டுதலை முன்வைப்பாள் மாயா. இன்று அதையெல்லாம் மனதில் ஏறவே இல்லை. ஏன் இப்படி செய்கிறாய்? எதற்கு என் வாழ்வில் அடுத்தடுத்து இத்தனை பூகம்பைகளையும் பூகம்பங்களையும் சுனாமிகளையும் கொண்டு வருகிறாய்? என் நிலைமை உனக்கு தெரியும் தானே? இந்த குடும்பம், காதல் இதெல்லாம் என்னால் செய்ய முடியாது. என்னை உனக்கு புரியும் தானே? பின் எதற்கு இப்படி என்று மனம் குமைந்து கண்கள் கலங்க உதடு கடித்து அழுகையை கட்டுப்படுத்தி நின்றவளின் தோற்றம் பார்ப்பவர் எவரையும் மனம் உருகச் செய்தது. அப்படி இருக்க அவளின் ஆஸ்தான விநாயகரோ அழகு சிரிப்பை முகத்தில் பூசிக்கொண்டு அமைதியாக அவளை பார்த்தார். காரண காரியங்கள் இன்றி எதுவும் நடப்பதில்லை இப்புவிதனில். சிறு மொட்டு மலர்விற்கும் சிறு பட்டாம்பூச்சி அசைவிற்கும் அத்தனை பூலோக வரலாறுகள் பின்னணியில் இருக்க, மாயாவுக்கு நடக்கும் இந்நிகழ்வுகளுக்கு பின் இருக்கும் மாய சூத்திரதாரி அவனின்றி வேறு யார்? நீ எத்தனை கதறினாலும் எத்தனை வழிகளை உனக்கு நான் கொடுத்தாலும் அதன் பின்னே பரிபூர்ண வாழ்வு உனக்கு காத்திருக்கிறது மகளே என்றவாறு உச்சி பிள்ளையார் அவளை அமைதியாக பார்த்தார். தொடரும்.